வணக்கம், நான் டாக்டர் சிவஞானம். மக நட்சத்திரம் பணவரவு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்ப்போம். நம்ம ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள் நடக்கணும், நம்ம அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக நடைபெறணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். பலருக்கு அதில் ஏமாற்றம் தான், மன வருத்தம் உண்டாகுது. ஜோசியத்தை போய் கேட்டால் அவர் நவக்கிரக பரிகாரம், பூஜைகள் மற்றும் சில குறிப்பிட்ட கோயிலுக்கு போய் சொல்லுவார். பல காரணங்களால் நம்ம அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலை வருது. நான் என் சேனல் மூலம் ஒவ்வொருவரும் எளிதில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கையில் உடல்நலம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, லட்சுமி கடாட்சம் பெற்று எண்ணிய அனைத்து காரியத்திலையும் வெற்றி பெற நம்ம வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை செய்ய எளிய வழிமுறைகளை சொல்லி வர்றேன். குலதெய்வம் அருள் நமக்கு ரொம்ப முக்கியம். தெய்வங்கள்ட்ட நேரடி தொடர்பில் இருக்க நவகிரகங்களை நாம் மனதார பிரார்த்தித்தால் நம்ம பிரச்சனைகள் எல்லாம் இறைவன் மூலம் தீர்த்து வைப்பார். நவகிரகங்களின் காயத்ரி மந்திரங்கள் ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் மூணு நட்சத்திரங்கள் சொந்தமாக இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரக்கும் நட்புடன் கூடிய யோகதார நட்சத்திரங்கள் இருக்குது, பகை நட்சத்திரங்கள் இருக்குது. நம்ம இந்த யோகதார நட்சத்திரத்திற்கு காயத்ரி மந்திரங்கள்லாம் இருக்குது. நம்ம ஒரு காரியம் முடியணும்னா அதுக்குரியவரை போய் பார்த்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டால் சீக்கிரம் காரியம் முடியுது இல்லையா? அதுபோல் நாம் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நம்ம நவகிரக காயத்ரி மந்திரங்களை முறையாக சொல்லி வந்தாலே போதும், வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி தான். நான் இந்த பதிவுகளில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பல யோக நட்சத்திரங்கள் என்ன, அது காயத்ரி மந்திரங்கள் என்ன என்று விரிவாக பதிவு செஞ்சுருக்கேன். நீங்கள் படித்து வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துறேன். அனைவரும் பார்த்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நான் பதிவு செய்ய அனைத்து வீடியோக்களும் நீங்கள் உடனே பார்க்கலாம். நாம் இன்று மக நட்சத்திரத்துக்கு யோகம் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு பார்ப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன். மக நட்சத்திரம் அன்பர்களே, நீங்கள் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படி பெயர்ச்சியிலெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. எனக்கு நேரமே சரியில்லைன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் நட்சத்திர அதிபதி கேது பகவான் விநாயகர் கடவுளின் ஆசீர்வாதம் உள்ளவர், எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்குது. பின் என்ன கவலை? குலதெய்வத்தை வணங்கிட்டு விநாயகர் பெருமானையும் கேது நட்சத்திர காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. அதுபோக உங்கள் மக நட்சத்திரத்திற்கு ஆதரவாக யோகமான சம்பத்தாரை நட்சத்திரங்கள் இருக்குது. அதனுடைய அதிபதி யார் தெரியுமா? சுக்கிர பகவான். பின் என்ன கவலை? கேது பகவான் காயத்ரி மந்திரம், சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம், குலதெய்வம் விநாயகரை வணங்கிட்டு காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது உங்கள் நேரத்தை பொறுத்து மூணு தடவையோ பதினோரு தடவையோ இல்லை நேரம் நிறையா இருக்குன்னா நூற்றி எட்டு தடவையோ சொல்லுங்கள். பின் என்ன, ராஜயோகம் தான். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க போகுது. சரி, இப்போ காயத்ரி மந்திரம் பார்ப்போமே. விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது.
கேது பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத். சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரசோதயாத். இது போக உங்கள் மக நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், பரணி. இது சுக்கிர பகவானுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள். உங்களுக்கு ராசியான சம்பத்து தாரை நட்சத்திரங்கள். இதன் காயத்ரி மந்திரங்கள் உங்களுக்கு பின்னாடி அடுத்த சீடில் வருது. அந்த காயத்ரி மந்திரத்தையும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள். அவ்வளோதான். நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, சந்தோஷம்தான், அனைத்து காரியத்திலையும் வெற்றி தான். ஏன் கவலைப்படணும்? இந்த நிமிஷம் முதல் உங்களுக்கு யோகம்தான். நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் விநாயகர் காயத்ரி மந்திரம், கேது பகவான் காயத்ரி மந்திரம், சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம்லாம் சொல்லியாச்சா? இப்போ நமக்கு என்ன கோரிக்கை? பணவரவு வேணுமா? திருமணம் நடக்கணுமா? புத்திர பாக்கியம் உருவாகணுமா? எதிர்பாராத அதிர்ஷ்டம் வேணுமா? நல்ல வேலை கிடைக்கணுமா? மனமகிழும் சம்பவங்கள்லாம் நடக்கணுமா? இதுதான் இப்போ உங்களுக்கு முக்கியமாக வேணும் அப்படின்னு நினச்சா மக நட்சத்திரத்தை யோகமாக இருக்க சம்பத்து தார நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லணும். குலதெய்வம் விநாயகரை, கேது பகவானை, சுக்கிர பகவானை எல்லாம் வணங்கிட்டு இந்த யோக சம்பத்து தாரை நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது உங்கள் மக நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது, பதினோராவது, இருபதாவது நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், பரணி நட்சத்திரங்கள் உங்களுக்கு ராசியான சம்பத்து தாரை நட்சத்திரங்கள். இவைகள் சுக்கிர பகவான் நட்சத்திரங்கள். இந்த சம்பத்து தாரை நட்சத்திர தினத்தன்று புதிய நிலம் வாங்கலாம், தங்க ஆபரணங்கள் வாங்கலாம், புதிய நகை செய்யலாம், சுபகாரியங்களை மேற்கொள்ளலாம் போன்ற செயல்களெல்லாம் நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ நான் பூர நட்சத்திர காயத்ரி மந்திரம் பார்ப்போம். ஓம் அரியம் நாய வித்மகே பசுதேகாய தீமகி தன்னோ பூர்வ பால்குனி பிரசோதயாது. பூராட நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் சமுத்திரகாமாய வித்மகே மகாபீஜிதாய தீமகி தன்னோ பூர்வாஷாடா பிரசோதயாது. பரணி நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே தண்டதராய தீமகி தன்னோ பரணி பிரசோதயாது. இந்த நட்சத்திரம் காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது உங்கள் நேரத்தை பொறுத்து மூணு தடவையோ பதினோரு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ சொல்லுங்கள். பின் என்ன ராஜயோகம் தாங்க. உங்கள் அனைத்து ஆசைகளும் நிறைவேறி வாழ்க்கையிலே நிம்மதி சந்தோஷம் எப்போவுமே இருக்குங்க. நீங்கள் இந்த பார்த்த இந்த பதிவை உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன்.